Hi hello friends, one second, welcome to my channel. இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தேன். அது அப்படியே பவர் நானூற்றி நாற்பதுன்னு. ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அது அப்படியே பவர் ட்ரை பண்ணியிருக்கலாம், வின்னிங் வந்திருக்கும். ஸோ வேணால் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எடுத்துருக்கேன். ஸோ ஏழு வர மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் ஹாஸ்பிட்டலில் செக்கப் வரைக்கும் வந்திருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் சார்ட் மார்க் பண்ண முடியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ஏழு ஐநூற்றி எழுபத்தேழு பாக்ஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஐநூற்றி எழுபத்தேழுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நேற்று பவரில் மிஸ் ஆச்சு. ஆனால் பரவாயில்ல, நேற்று கெஸ்ஸிங் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எடுத்தது அப்படியே பவரில் வச்சு விளாண்டுருந்தீங்கன்னா வின்னிங் வந்திருக்கும், ஃபுல் வின்னிங்கு. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு ஏழு. ஸோ ட்ரை பண்ணுவாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா எழுவத்தொன்று பதினேழு சப்போர்ட்டு ஆல். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள்.